Audio Jungle. Audio Jungle.
Kanyakumari ஆழ்கடல் பகுதியில் எண்ணெய் எரிவாயு எடுக்க O N G C நிறுவனத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியதை கண்டித்து சின்னமுட்டம் கடற்கரையில் மீனவர்கள் கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்தினர். கன்னியாகுமரி அருகே ஆழ்கடலில் மூன்று இடங்களிலும், சென்னைக்கு அருகே ஆழ்கடலில் ஒரு இடத்திலும் எண்ணெய் எரிவாயு எடுக்க தற்போது அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தமிழக ஆழ்கடல் பகுதிகளில் எண்ணெய் எரிவாயு எடுக்க O N G C நிறுவனத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கப்பட்டது. இந்த நிலையில் O N G சிக்கு வழங்கப்பட்டுள்ள அனுமதிக்கு கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து சின்னமுட்டம் பகுதி மீனவர்கள் கூறும்போது, மீனவர்கள் அதிகம் வாழும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் குளச்சல், தேங்காய்பட்டினம், சின்னமுட்டம் உள்ளிட்ட நான்கு மீன்பிடி துறைமுகங்கள் உள்ளன. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட விசைப்படகுகள், பதிமூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட நாட்டு படகுகள் மற்றும் கட்டுமரங்களில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் நேரடியாக கடலில் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். மத்திய அரசின் இந்த முயற்சியால் பவளப்பாறைகள் அழிந்து போகும், படகுகள் செல்வதற்கு தடை போடப்படும். அவ்வாறு மூன்று பக்கங்கள் தடை போட்டால் மீன்பிடிப்பதற்கு எந்த இடமும் இருக்காது. கன்னியாகுமரியில் தொண்ணூறு சதவீத மக்கள் மீன்பிடி தொழிலை நம்பியுள்ளனர். எனவே மத்திய அரசு இந்த திட்டத்தை கைவிட தமிழ்நாடு அரசு வலியுறுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கன்னியாகுமரி சின்னமுட்டம் கடற்கரையில் மத்திய அரசின் இந்த திட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என வலியுறுத்தி மீனவர்கள் கருப்பு கொடி ஏந்தி கடலில் இறங்கி போராட்டம் நடத்தினர்.
சமவெளி மக்களுக்கும் சரி எவ்வளவு பாதிப்புகளை தர இருக்கிறது என்பதை பற்றிய விழிப்புணர்வு நிகழ்வு ஒன்றை சின்னமுட்டத்திலிருந்து இன்று ஆரம்பித்திருக்கிறோம். இது தொடக்கமாக செய்யப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக பத்தாவது ஒப்பந்தமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் மூன்று கிணறுகள் அமைப்பதற்கான ஒப்பந்தமானது ஓஎன்ஜிசியோடு நடைபெற்றிருக்கிறது. ஆகவே அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்து இதை முழுமையாக கைவிட வேண்டும் எனும் கோரிக்கையை முன்வைப்பதற்கான ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரமாக, விழிப்புணர்வு பேரணியாக, போராட்டமாக இது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அரசு இதை கவனத்தில் ஏற்றுக்கொண்டு இதை முழுமையாக கைவிட வேண்டும் எனும் கோரிக்கையை மத்திய அரசிற்கு நாங்கள் இதனை தெரியப்படுத்துகிறோம். இதனை முழுமையாக கைவிடும் பட்சத்தில் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிப்பிலிருந்து நாங்கள் தப்பிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அமைகிறது. அரசு கவனம் ஏற்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
இதனால என்ன பாதிப்பு மீனவர்களுக்கு அரசு?
மீனவர்களை பொறுத்தவரை வாழ்வாதாரம் முழுமையாக பாதிக்கப்படும். கடலில் இருக்கக்கூடிய மீன் அதிகமாக உற்பத்தியாகக்கூடிய இடம் இதுதான். இயற்கைக்கு அதிகமான பாதிப்புகளை தரக்கூடிய ஒரு பகுதி. அது மட்டுமல்லாமல் பவளப்பாறைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி.
ஆயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட மீனினங்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி, மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் வந்து தங்களுடைய இரைகளை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு பகுதி. வெஜ் பேங்க் என்றாலே உயிரின பூங்கா, அது வனம் என்று நாங்கள் கருதி கொள்கிறோம். அரசும் அதை அறிவித்திருக்கிறது. அந்த வனத்தையே அரசு கையாடல் செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது என்றால் அது முழுமையாக மீனவர்களுக்கு பாதிப்பு.
மத்திய அரசு தொடர்ந்து இந்த திட்டத்தை அமல்படுத்தினா உங்களுடைய போராட்டம் என்னவா இருக்கும்?
தொடர்ந்து அரசு இதை செய்ய வேண்டும் என்று கொண்டு வந்தால் எங்களுடைய போராட்டம் இது மாவட்ட அளவில் அல்ல, மாநில அளவிற்கும் நடக்கும், இந்திய அளவிலும் இந்த போராட்டம் என்பது நடைபெறும்.
இந்த போராட்டத்துக்கு அடுத்தது வேற ஏதாவது
இந்த போராட்டத்திற்கு பின்பு ஒவ்வொரு கிராமங்களாக சென்று இந்த விழிப்புணர்வு நிகழ்வானது நடைபெறும். இது ஒரு துவக்கம். சின்ன
எத்தனை கிராமம் எத்தனை கிராமங்கள்?
நாற்பத்தெட்டு.
ஏற்கனவே நாற்பத்தி எட்டு கிராமங்கள் இருக்கிறது. சின்னமுட்டத்தில் வந்து முதல் முறையாக ஆரம்பித்திருக்கிறோம். அடுத்ததாக ஒவ்வொரு கிராமங்களாக சென்று இந்த விழிப்புணர்வு நிகழ்வானது நடைபெறும்.
இது தொடர்பாக பிரதமருக்கோ கடிதங்கள் ஏதாவது அனுப்பியிருக்கீங்களா?
ஏற்கனவே மீன்வளத்துறை அமைச்சர் அவர்களிடம் கொடுத்திருக்கிறோம். இதை பற்றி தமிழக முதலமைச்சரிடம் சென்று கோரிக்கைகள் முன்வைத்திருக்கிறோம். தமிழக மீன்வளத்துறை அமைச்சருக்கு கோரிக்கை வைத்திருக்கிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியரிடம் அவர்கள் கோரிக்கைகள் வைத்திருக்கிறோம்.
சரி, கடலையும் இந்த கடல் வாழ்வாதாரத்தையும் நம்பிதான் எங்களுடைய மீனவ ஒட்டுமொத்த சமுதாயமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கடல் வளத்துல இந்த ஆழ ஆழ்கடல் எரிவாயு திட்டத்தை நீங்க அமைக்கிறனால எங்க மீனவ மக்கள் இந்த கன்னியாகுமரி குமரி கடல்லையே மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இந்த நேரடியாக சென்று இந்த தொழிலை செய்து வராங்க. இந்த ஒட்டுமொத்த சமுதாயமே நாங்க பாதிக்கப்படும். அது மட்டுமல்லாமல் கடந்த சமவெளி பகுதியில் உள்ள மக்களும் இதை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அத்தனை பேருமே இதுல பாதிக்கப்படுவாங்க. இந்த மக்களுக்கு வாழ்வாதாரத்தை சீரழிக்கக்கூடிய இந்த நாசக்கார வேலையை செய்யக்கூடிய இந்த மத்திய அரசை நாங்கள் வன்மையாக கண்டித்து இன்று நாங்கள் போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் அரசுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு ஒரு முடிவு வரவில்லை என்றால் எங்கள் போராட்டம் நிச்சயமாக இதை விட வலுப்பெறும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன மாதிரியான போராட்டத்துக்கு போவீங்க?
எங்கள் மக்களுடைய என்ன போராட்டம்னா மக்கள் ஒற்றுமையாக சேர்ந்து என்ன போராட்டத்தை கொண்டு வர முடியுமோ எங்களால் முடிஞ்ச அளவு அந்த போராட்டத்தை நாங்கள் முழுமையாக பண்ணுவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.